இந்த டர்பீஸ் ராஜா டாஸ்க்கு பற்றின டீட்டெயில்ஸ் வந்துருச்சு. விக்ரம் வந்து டாஸ்க் லெட்டர் ரீட் பண்ணிட்டாரு. இந்த வீக் வாட்டர்மெலன் ஸ்டார் உள்ளே வராங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது வந்து உண்மையாக இல்லையான்னு எனக்கு கரெக்டாக தெரியாது. தெரிஞ்சதும் நான் கன்ஃபார்ம்டாக உங்களுக்கு சொல்கிறேன். அவருக்கு வந்து நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க போல இருக்குது. ஸோ அந்த எல்லா சொந்தக்காரங்களையும் நிறைய பேர் வந்துட்டாங்க. ஸோ யாருக்கிட்ட அவரோட சொத்தை ஒப்படைக்கிறதுன்னு அவருக்கு தெரியல. அதனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா ரெண்டு டீமாக பிரிச்சிருக்காரு. அந்த ரெண்டு டீமில் உள்ளவங்களும் சாதாரண மக்கள் கிடையாது. ஒரு ஒருத்தரும் ஒரு ஸ்பெஷல் கேரக்டர். ஸ்பெஷல் கேரக்டர்னால் ஒன்றும் இல்லை, நம்ம பார்த்தோம்ல படையப்பா, நீலாம்பரி, இப்படி ஒன்றா பார்த்தோம்ல அந்த மாதிரி. அதில் எந்த அணி பொறுப்புள்ள அணி அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிக்க போகிறாராம். அதுக்கப்புறம் என்னென்னா ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு வைர நெக்லஸ் கொடுக்குறாரு. வார இறுதியில் யார் கையில் வைர நெக்லஸ் சேஃபாக இருக்குதோ அவங்க தான் வின்னர்ஸ். இதில் மற்ற நம்மளே நம்ம டீமில் உள்ள வைர நெக்லஸை நம்மளே எடுத்து ஒழிச்சு வைக்கக்கூடாது. அதாவது அடுத்தவங்க எடுக்காத மாதிரி நம்மளே எடுத்து ஒழிச்சு வைக்கக்கூடாது. ஆனால் அவங்க அதே மாதிரி அவங்க வந்து திருடும் போதும் தெரியாமல் தான் திருடணும். அதாவது இப்போ நான் என் கையில் நெக்லஸ் வச்சுட்ருக்கேன்னா என் கையிலேருந்து பிடுங்கிட்டு போகக்கூடாது. நான் அந்த இடத்துல இல்லாதப்போ தான் என்னோடய நெக்லஸை திருடிட்டு போகலாம். அதே மாதிரி நானும் அவங்க அதை எடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக எங்கேயாவது ஒழிச்சு வைக்கக்கூடாது நெக்லஸ். அதாவது பேசிக்லி என்னென்னா அந்த நெக்லஸ் கிட்டேயே காவல் இருக்கணும். அப்போ தான் நம்மளால் அந்த நெக்லஸை பாதுகாக்க முடியும். அதுக்கப்புறம் என்னென்னா அடிக்கடி நிறைய போட்டிகள் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த போட்டிகள் எல்லாத்துலேயும் வின் பண்ணால் ஒரு பெரிய பரிசு இருக்குது, தோத்தா தண்டனையும் இருக்குது. இப்போது ரெண்டு டீமும் அவங்க நெக்லஸை பத்திரமா பாதுகாத்துட்டாங்க அப்படின்னு இருக்குன்னா யார் வந்து அந்த போட்டியில் வின் பண்ணாங்களோ அது பேசிஸில் வின்னர்ஸை சூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா திருடன் திருடி, இந்த திருடுறது இந்த வேர்ட்ஸ் அந்த டாஸ்க் முழுக்க யூஸ் பண்ணவே கூடாது. இது ஒரு ஸ்ட்ரிக்ட் ரூல். அதுக்கப்புறம் என்னென்னா அந்த எண்டில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடச்சிரும் அந்த மொத்த டீமுக்கும். அதே மாதிரி தோத்தவங்களுக்கு ஜெயிச்சவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கிடச்சிரும், கேப்டன்சி டாஸ்க்லேயும் பங்கு பெறலாம். தோத்தவங்க டைரெக்டாக நாமினேட் பண்ணப்படுவார்கள். இப்போது ஆக்சுவலாக பிக் பாஸ் வந்து ஒரு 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 இன்ஃபர்மேஷன் லீக் ஆனதுபடி என்னென்னா ஒரு என்டூரன்ஸ் டாஸ்க்கு, செங்கலா செங்கலா மாதிரி ஒரு டாஸ்க்கு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. பயங்கரமான மழை வந்ததன் காரணமாக தான் அவங்க இந்த டாஸ்க்குக்கு மாறியிருக்காங்க போல இருக்குது. அதனால தான் இவ்வளோ டிலே, டாஸ்க்லேயுமே இவ்வளோ டிலே. பொதுவாக வந்து மத்தியானமே ரெடி பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணியிருப்பாங்க. பட் இது வந்து மழை பெஞ்சதுனால தான் அந்த இதெல்லாம் சேஞ்சஸ் வந்திருக்கு பிளான்ஸில். ஸோ இதை வந்து யார் முடிச்சிருந்து பாதுகாக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். யாருக்கு என்ன கேரக்டர்ஸுங்கிறது இப்போ வரைக்கும் வரல, அது அப்புறமா வரும், பார்த்த உடனே சொல்கிறேன். Thanks for வாட்சிங்.